கேன்சரே இல்லாத உலகத்தை நம்ம நிறைய பேர் எதிர்பார்த்திருப்போம். தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் அழிக்கிற நோயை ஒரு வேக்சின்ல குணப்படுத்த முடியும் சொன்னா நம்ப முடியுதா? ஆமா, ரஷ்யால கேன்சருக்கு வேக்சின் கண்டுபிடிச்சிருக்காங்க. 100% சக்சஸ் கூட காட்டியிருக்காங்க. இந்த வேக்சின் பேரு என்ட்ரோமிக்ஸ். இதை mRNA டெக்னாலஜியை பேஸ் பண்ணது. கோவிட் வேக்சினுக்கு யூஸ் பண்ண சேம் மெத்தட். இதுல ட்விஸ்ட் என்னன்னா, இந்த வேக்சினை ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பர்சனலைஸ் பண்ணி இந்த வேக்சினை யூனிக்கா ரெடி பண்றாங்க. இந்த வேக்சின் இம்யூன் சிஸ்டமை பூஸ்ட் பண்ணி கேன்சர் செல்ஸை டிஸ்ட்ராய் பண்ணும்னு சொல்றாங்க. இந்த மருந்து ஸ்டார்டிங்ல கோலன் கேன்சர் இருக்க பேஷண்ட்டுக்கு கொடுத்து கிளினிக்கல் ட்ரையலை ஸ்டார்ட் பண்ணதுல அந்த பேஷண்ட்டோட முன்னேற்றம் நல்லா இம்ப்ரூவ் ஆகி இருந்திருக்கு. டியூமர் குறைஞ்சு கேன்சர் ப்ராக்ரஸ் ஆகுறத ஸ்லோ பண்ணி பேஷண்ட்டுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல் இருந்திருக்கு. இந்த விஷயம் சயின்டிஸ்டை ஆச்சரியப்படுத்தியிருக்கு. ரஷ்யன் அஃபிஷியல்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மருந்து கீமோதெரப்பி அண்ட் ரேடியேஷன் கூட இல்லாம கேன்சரை ஃபியூச்சர்ல குணப்படுத்தும்னு சொல்றாங்க. இந்த விஷயத்தை நம்ம செலிப்ரேட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு உண்மையை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. இந்த ட்ரையல் கொஞ்சம் பேருக்கு தான் பண்ணியிருக்காங்க. சயின்டிஸ்ட் இந்த ட்ரையல் இன்னும் பெரிய அளவில் பண்ணாதான் இன்னும் கன்ஃபார்மாக நிறைய டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ஸ்டடீஸ் முடிச்சாதான் இதை ஒரு க்யூர்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேக்சின் கேன்சர் தடுப்பூசி கிடையாது. கேன்சர் வந்தவங்களுக்கு ஏஐ டெக்னாலஜி மூலமாக அவங்களோட ஜெனட்டிக் இன்ஃபோ வச்சு 1 ஹார்ல மெடிசன் ரெடி பண்ணுறாங்க. இதில் 2 டைப்ஸ் ஆஃப் வேக்சின் இருக்குது. ஒன்று என்ட்ரோமிக்ஸ், இது வந்து இம்யூன் சிஸ்டமை பூஸ்ட் பண்ணி கேன்சர் செல்ஸை டிஸ்ட்ராய் பண்ணுன்னு சொல்கிறாங்க. இன்னொரு வேக்சின் பேர் ஆன்கோஃபேஜ். இதை 2008லேயே கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த வேக்சின் புரோட்டீனை பேஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் இது குளோபல் லெவலில் அப்ரூவ் வராததுனால கிராஜுவலாக இது ரஷ்யாவுக்கு வெளியில் இருக்கிற கண்ட்ரீஸ்க்கு தெரியாமலே போச்சு. இப்போதைக்கு என்ட்ரோமெக்ஸ்ன்ற வேக்சினை ரஷ்யன் சிட்டிசனுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. இதோட காஸ்ட் ரஷ்ய மதிப்பின்படி 3 lakh ruble வருது. அதாவது இந்தியன் மதிப்பின்படி 2.7 to 3 lakhs வரைக்கும் வருது. இப்போதைக்கு ரஷ்யன்ஸ்க்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டு வராங்க. நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய ஹோப். சீக்கிரமே இந்த வேக்சின் சக்ஸஸ் ஆகும்னு எதிர்பார்ப்போம்.